Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சேலத்து பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சில கடைங்களில் தான் விற்கும். இது மக்கள் நிறைய பேர் மறந்து போயிட்டாங்க இந்த ஸ்வீட்டு. இது உப்புமாவு எப்படி இருக்கும், இப்போ வெந்த பிறகு அந்த போல் இருக்கணுங்க. பொரிஞ்ச அரிசியில் இது செய்யணும். வாங்க கிச்சனுக்கு. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. இப்போ நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசி எடுத்தாலும் சரி, புழுங்கலரிசி எடுத்தாலும் பரவாயில்லை. நான் புழுங்கலரிசி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் கனமான குக்கர் பாத்திரத்தில் தான் இதை பொரிக்க போகிறேன். ஏன்னா இப்போ குக்கர் பா பாத்திரத்தில் பொரித்தோம்னா கொஞ்சம் பொரிஞ்சு வரும். அது வடை சட்டியில் நம்ம வறுத்தா வறுபட்டு தான் இருக்குமே ஒழிய பொரிஞ்சு வராது. லைட்டாக பொரிஞ்சிருக்கும், அவ்வளவுதான் இது. இப்போ நம்ம இப்படி குலுக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி வச்சுருந்தோம்னா, ஏற்கனவே இது சூடு பண்ணி வச்சுருந்தேன் இந்த பாத்திரத்தை. இப்போ அடியில் கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சிருக்குங்க. இப்போ அதை நம்ம கலக்கி விட்டுட்டு அதுக்குள்ளே அது நல்லா அந்த சூட்லேயே அப்படியே லைட்டாக பொரிஞ்சிடும். கனமான பாத்திரமாக இருந்தால் தாங்க இது கொஞ்சம் லைட்டாக பொரியும். இப்போ நல்லா ப்ரௌனிஷ் கலராக வரணுங்க. அப்போ தான் இது மாவு நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ரொம்ப தீக்கக்கூடாது, இந்த அளவு இருந்தால் போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான தேங்காங்க. இப்போ வெல்லம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம், ஏலக்காய் பொடிங்க. ஒரு வாணலியில் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு தேங்காய் துருவின தேங்காங்க, துருவி தான் எடுக்கணும், மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது. துருவினா தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா வறுத்துக்கணும். பச்சை வாசனை போகிறதுக்காகத்தான், இது கெடாமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம வறுக்கிறோம். அப்படியே நல்லா வறுபட்டுடுச்சு, தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியை நம்ம பொரிஞ்ச அரிசி பாருங்கள் எப்படி இருக்குது, பொரிஞ்ச பொரிஞ்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா? இப்படி தான் இருக்கணும். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரவை மாதிரியும் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு எப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும், மாவு மாதிரி தான் இருக்கணும். அதனால் ஒரு நைஸாக மைதா மாவு டைப்புக்கெல்லாம் போயிடக்கூடாது. இப்போ வந்து நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் இருக்குது. சுடு தண்ணி ஒரு கிளாஸ் அரிசி மாவு வந்திருக்குங்க. இப்போ நம்ம அரை கிளாஸு தண்ணி ஊற்றலாம். அந்த அந்த கிளாஸில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லம் நூற்றி ஐம்பது கிராம் வெல்லத்தை போட்டுடலாம். நல்லா நம்ம கொஞ்சம் நசுக்கி போட்டால் கூட போதும். சுடு தண்ணியில் அது அப்படியே கரைஞ்சிரும். சூட்லேயே வந்து வெல்லம் கரைஞ்சிரும். அதனால் நம்ம அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அதுக்கு இதெல்லாம் போ பார்க்க பாகெல்லாம் பார்க்க தேவையில்லைங்க. அது கரைஞ்சாவே போதும். பாகு எல்லாம் பண்ணோம்னா கெட்டியாக கெட்டி வ தன்மை வந்துடும். அதனால் இதுக்கு பாகு எல்லாம் பார்க்கவே கூடாது. அப்படியே கரைஞ்சால் போதும், அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே இதை பொடி பண்ணி வச்சுருந்தா கூட அப்படியே போட்டு கலந்து விட்டுறலாம் கொதிக்கிற தண்ணியில். இப்போ பாருங்கள், அந்த மாவு ஒரு கிளாஸ் மாவு அரிசி மாவு இதில் கலந்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. ஆனால் வந்து கலந்து நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணுங்க. அப்புறம் பத்து நிமிஷம் கழித்து நம்ம திரும்பி இப்படி பெரட்டி விடணும். கொஞ்சம் ரொம்ப கெட்டி தன்மையாக இருந்தால் சுடு தண்ணி வந்து லைட்டாக நம்ம தெளித்து விட்டு ஒரு கலக்கு கலக்கி, இல்லைன்னா அப்படியே தெளித்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுடுங்க. அந்த சுடு தண்ணியை அதுவும் நல்லா அந்த மாவை வேக வைக்கும். அவ்வளோதான். இப்போ நான் அப்படி தான் பண்ணேன். அது நான் இப்போ காட்டல, அது ஏன்னா சார்ஜ் போயிடுச்சு, அதனால் நான் அதை காட்ட முடியல. அது ஃபோனில் சார்ஜ் அப்படியே டக்குன்னு தீர்ந்து போயிடுச்சு. அதனால் நான் இப்போ வாயாலேயே சொல்கிறேன். இப்போ அதாவது பற்றாமல் இருந்தால் மட்டும், பத்துச்சுன்னா அதே தண்ணி போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பார்த்தா எப்படி இந்த உப்புமாவு எடுத்தோம்னா எப்படி வெந்தது எப்படி இருக்கும் அது மாதிரி தாங்க. அப்படியே பிரி பிரியாக இருக்கணும், நல்லா வெந்து இருக்கணும் அந்த மாவு. அப்படியே பச்சை வாசனை எதுவுமே இருக்கக்கூடாது, அப்படியே வெந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், இப்படி பிடிக்க வரணும். இப்போ தேங்காயில் நம்ம தேங்காய் கையில் வச்சுட்டு அந்த உருண்டையை பிடிச்சி அப்படியே நம்ம உருட்டி விடணும். நம்ம அந்த உருண்டையை வந்து தேங்காயில் அப்படி இப்படி நம்ம அப்ளை பண்ணோம்னா அது ஒட்டாது. ஏன்னா அந்த பதம் வந்துருச்சு மாவு, அதனால் ஒட்டாது. நம்ம கையில் தேங்காய் வச்சுக்கிட்டு தான் அப்படியே பிடிச்சு பிடிச்சி விட்டால் தான் அது அப்படியே ஒட்டிட்டு நிற்கும். பாருங்கள், இந்த இப்போ பாருங்கள் எப்படி நான் பண்ணுறேன்னு. இப்படி கையில் வச்சு இப்படி இந்த மாதிரி உருட்டி உருட்டி விட்டால் தான் அந்த மாவு அந்த உருட்டதுலேயே அந்த மா தேங்காய் அதில் ஒட்டிட்டு நிற்கும். இந்த மாதிரி தாங்க செய்யணும். இது வந்து நம்ம பண்டிகை டைமில் கூட செய்யலாங்க. சாமிக்கு நை நைவேத்தியமாக இது செய்யலாம். கெஸ்ட்டுங்க வந்தால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. Thank you for வாட்சிங்.